வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கேங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் குட் எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணிருக்கேன் எனக்கு என்ன இதுல ரொம்ப ஸ்பெஷலா இருக்குன்னா ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ கம்மிங் அண்ட் ஃபர்ஸ்ட்லி ஐ வாண்ட் தேங்க் ஐடென்டிட்டி டீம் ஐடென்டிட்டி தேங்க்யூ அகில் ஜி தேங்க்யூ அனஸ் இன்னைக்கு வரல அவரு தின்னிங் காம்போ எனக்கு எப்பவுமே என்னோட கரியர் கிராஃப்ல ஐ ஹாவ் ஹியூஜ் எல்லாருக்கும் வந்து நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ ஹவ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ஸோ மச் ஆஃப் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்போவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்போவுமே இருந்தேன் ஃப்ரம் த டைம் ஐ சார்ட் டூயிங் ஹே ஜூட் ஸோ அந்த கரெக்டான டைம்ல ஐ மெட் மிஸ்டாக்கில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ணுற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ ஒரு ட்வெண்ட்டி மினிட்ஸ் ஐ பார்ட் ஆஃப் அண்ட் அஃபோர்ஸ் கேட்கவே வேணா ஹி இஸ் நோன் டு பி தி ஸ்டார் ஆஃப் எனக்கு அவரோட ஃபில்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும் எடுத்து மோர் தென் சரி இது எப்படி போகிறது அது மட்டும் இல்லாமல் வாட் இஸ் டிஃபரெண்ட் அபவுட் த ஃபில் ஹவு கேன் ஐ பி டிஃபரெண்ட் ஸோ ஆல்வேஸ் வாண்டட் டு ஒர்க் வித் ட்ரோவினோ அண்ட் ஐம் கிளாட் ஹாப்பிண்ட் இன் திஸ் ஃபிலம் அண்ட் வினே பத்தி அகைன் சொல்லவே வேணா ஐ திங்க் விம் புனகே ஸோ பேக் அண்ட் இந்த படத்துல என்னன்னா அப்போ ஸ்டில் கிட்ஸ் அது ஒரு மாதிரி டிஃபரெண்ட் ஒரு லவ் ட்ரயங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு இது ஒரு மாதிரி டிஃபரெண்டாக இருந்தது அண்ட் ஐ திங்க் ஹிஸ் கேரக்டர் இஸ் அமேசிங் இந்த ஃபிலிம் எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் Our Sonna Madri, we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil on and off. You <laughs> know, he's a very, very tough taskmaster. <laughs> Akhil and Anas, he's not going to be able to but they not going to be able And that's okay. Our mind is okay, he will okay the take. But that's what I like about any director. They challenge you to give it your all. So, என்ன பொறுத்த வரைக்கும் ஐ ஹேட் சோ மச் ஆஃப் ஃபன் டூயிங் இட் அண்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் ஃபீல் குட் இட்ஸ் ஹாஃப் த பேட்டில் ஒன் நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது போது இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போதான் பேசிகிட்டு இருந்தோம் டு டு இந்த வேர்ட் ஆஃப் மவுத் வாஸ் வெரி என்கரேஜிங் அந்த டே ஒன்லேருந்து அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சி சோ மச் இன்டெலிஜென்ஸ் இன் சினிமா அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் லவ்ட் அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகா பண்ணுவாங்க அவங்க ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் பீங் செட் டபுள் த செலிப்ரேஷன் ஏன்னா ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக இருந்தாங்க என் தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ்ட் வெல் வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்போவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்போவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண் சே இஃப் இட்ஸ் அ நிவின் மோகன்லால் சார் மமூட்டி சார்

எப்படி இருக்கு நியூ இயர் இந்த இயர் நல்லா இருக்கா ஐ ஹோப் எவ்ரி ஒன் இஸ் ஃபைன் எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூன்னா எல்லாம் பேச தெரியாது ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேச ட்ரை பண்ணுறேன் அப்புறம் மேடையில் பேசுறதும் எனக்கு அவ்வளோ தெரியாது இந்த படம் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியிலிருந்து இந்த படத்தை பற்றி நானும் வாக்கிலும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி டூல நான் ஏஆர்ஆம்ல ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்ட் டிவிஷன் முடிச்ச ஒரு ஸ்கிரிப்டோட என்ன வந்து பார்த்தாங்க அப்போதான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணோன்னு டிசைட் பண்ணேன் இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே டைம்ல ரொம்ப டஃபாக இருந்தது அதே டைம்ல அது ஃபன்னாகவும் இருந்தது இது ஒரு சீரியஸ் படம் ஆனால் ஷூட்டிங் டைம்ல நிறைய இட் ஆல்வேஸ் ரிமைன் மெமரி தட் இந்த படத்தோட மொத்த அப்புறம் என்னோட படங்கள் இங்க தமிழ்நாட்டிலும் ரிலீஸ் ஆகும் போது அது மலையாளம் பேர்ஷனும் நான் தமிழ்ல டப் பண்ணி ரிலீஸ் ஆகும் போதும் தமிழ்நாட்டில் இருந்து நல்ல ரிசப்சன் கிடைக்குது அதில் ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் தொடர்ந்தும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க மெல்ல மெல்ல படங்களோட இங்க இங்க வந்து உங்க கூட என்ன பேசி இந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்போ கண்டிப்பா இனியும் நிறைய படங்களோட நான் வருவேன் அப்போ எல்லாம் இப்போ தேங்க்யூ அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாருக்கு வெரி வெரி ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணோம் கிரேட் இயர் அஹெட் இந்த படம் அகில் வந்து எனக்கு ஸ்டோரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சொன்னாங்க ஸ்டோரி கேட்டுட்டு உடனே நான் டொவீனுக்கு ஃபோன் அடிச்சிட்டு நான் சொன்னேன் என்ன இருந்தாலும் இந்த படம் நான் பண்ண போகிறேன் அண்ட் ரெண்டு நாளுக்குள்ளே அகில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க ட்ரிஷாவும் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காங்க எதுக்கு சொன்னால் மூணுமே பெரிய கேரக்டர்ஸ் அண்ட் மூணுக்குள்ளே ஒரு ட்ராமா நடக்கும் அண்ட் ட்ரிஷா உள்ளே வந்த உடனே எனக்கு தெரியும் இந்த படம் இன்னொரு லெவலுக்கு போக போகுது தேங்க்யூ ட்ரிஷா ஃபார் டூயிங் திஸ் மூவி ரியலி மீன்ஸ் அலாக் டு அஸ் பட் என்னோட கெரியரில் எயிட்டீன் இயர்ஸ் டூ இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரவே இல்லை ஐ மீன் ஐ ஹோப் இட் இல் கம் சம்திங் ஸோ மீடி சம்திங் ஸோ பவர்ஃபுல் டொவி கூட டொவி அகில் பால் நம் டிரெக்டர் அனாஸ்கான் நம் டிரெக்டர் அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் டு கிவ் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இட் வாஸ் த டைம் ஆஃப் மை லைஃப் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் ஒரு வருஷம் ஷூட் பண்ணி படத்தோட ஃபுல் க்ரூ காஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன் நீங்க ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தீங்க ஒரு வருஷத்துக்கு அண்ட் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ரொம்ப நன்றி நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க என்ஜாய் பண்றீங்க அண்ட் சப்போர்ட் பண்றீங்க தேங்க்யூ ஃபர் தீக்யூ ஐம் சோ ஹாப்பி டு ஸ்டாண்ட் இன் ஆஃப் யூ எங்கள் படம் ஐடென்டிட்டி இங்க தமிழ்நாட்டில் ரொம்ப நல்லா நீங்க எல்லாமே பார்த்து ரொம்ப நல்லாய் என்ஜாய் பண்றது அப்படித்தான் தெரியுது ஃபஸ்ட் டேக்கா பெட்டர் கலெக்ஷன் செகண்ட் டே செகண்ட் ஏக்கா பெட்டர் கலெக்ஷன் தேர்ட் டே தேர்ட்டு கலெக்ஷன் ஃபோர் டே இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ரெக்கக்னிஷன் இந்த படம் பார்த்து இந்த படத்தை பற்றி நல்லதாய் பேசிய உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த டீம் பிரட்டிய பேரில் தேங்க்யூ சோ மச் இந்த படம் அந்த சினிமாட்டிராஃபி ஆனாலும் ப்ரொடக்ஷன் டிசைன் ஆனாலும் அந்த ஆக்ஷன் பிளாக்ஸ் எல்லா சீக்வன்ஸுமே தியேட்டரில் பார்த்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஒர்க் பண்ணி அப்படித்தான் டிசைன் பண்றது நீங்கள் ஆறாவது இந்த படம் தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு இனியும் பெண்டிங் இருந்தால் தயவு செய்து தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்கணும் அந்த படத்தை உங்களுக்கு ஒர்க் பண்ணியார் ப்ளீஸ் டூ ஸ்பெட் த வேர்ட் தேங்க்யூ ஸோ மச் தமிழ்நாடு தேங்க்யூ ஸோ மச்